சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஊமை நாடகம் பாகம் இரண்டு. அவர் குடித்த டீயை வாங்கி இரண்டே மடக்கில் குடித்துவிட்டு ஒரு ஆட்டோவை பிடித்து மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் வந்து இறங்கினான். சுற்றிலும் தேடி அவன் கண்களுக்கு தரமாக தெரிந்த லாட்ஜுகளில் போய் ஒரு ரூம் இருக்குமா என்று விசாரித்து பார்த்தான். ஒன்று இரண்டு அறைகள் மட்டுமே இருந்தது. சேர்ந்தாற்போல் பத்து அறைகள் இல்லை என்றார்கள். யோசனையுடன் வெளியே வந்தபோது ஒரு பான் பராக்கு வாயன் வந்து, தம்பி மொத்தமாக பத்து ரூம் தானே உங்களுக்கு வேணும், என் கூட வாங்க, நான் ரூம் புக் பண்ணி தாரேன் என்று அழைத்துச் சென்றான். பாலாவும் அலைச்சல் மிச்சம் என்று சிறு நிம்மதியுடன் அவன் பின்னால் போனான். ஒரு சந்துக்குள் அழைத்துச் சென்றான். பார்க்கத்தான் சிறு சந்து, ஆனால் கட்டிடங்கள் பிரமாண்டமாக இருந்தது. அந்த அந்த ஆள் அழைத்து போன லாட்ஜில் அவன் கேட்டது போல் பத்து அறைகள் மொத்தமாக இருந்தன. அறைகளை பார்த்துவிட்டு லாட்ஜ் மேனேஜரிடம் காத்திருக்கும்படி சொல்லிவிட்டு பாலாஜிக்கு போன் செய்தான். சொல்லு பாலா, ரூம் விசாரிச்சிட்டியா? எடுத்த உடனே கேட்டான் பாலாஜி. ம் பார்த்துட்டேன் பாலாஜி, மாட்டுத்தாவணி பக்கத்தில் தான். ஆனால் லாட்ஜ் சுமாராக தான் இருக்குது. ரூம் எல்லாம் பரவாயில்ல. ஒரு ரூமுக்கு இரண்டு பேர் தங்கலாம். நீ வந்து பார்த்த பிறகு ரூம் புக் பண்ணவா என பாலா கேட்கவும், ஊஹும் எனக்கு நேரமில்லை பாலா, அச்சயாவை பியூட்டி பார்லர் கூட்டி போகணும். அதனால் நீ பார்த்து ரூம் புக் பண்ணிடு. உன்கிட்ட டாடி கொடுத்த பத்தாயிரம் மிச்சம் இருக்குமே, அதில் அட்வான்ஸ் கொடு. அப்புறம் அப்பா கிட்ட சொல்லி மீதி பணத்தை வாங்கி கொடுத்துடு என்றவன் பதிலை கேட்காமலேயே போனை கட் செய்தான். பாலாஜியை அசிங்கமாக மனதுக்குள் திட்டியபடி தன்னிடம் உள்ள பணத்தில் அறையை புக் செய்து அட்வான்ஸ் செலுத்தி தனது செல்போன் நம்பரை எழுதி கொடுத்துவிட்டு வெளியே வந்தான். மறுபடியும் ஆட்டோவில் ஏறி மண்டபத்துக்கு வந்தபோது மணி பத்தாயிருந்தது. பசி வயிற்றை கிள்ள அதே டீ கடையில் ஒரு டீயும் இரண்டு பன்னு வாங்கி பண்ணை டீயில் தொட்டு அவசர அவசரமாக விழுங்கிவிட்டு மண்டபத்திற்கு ஓடினான். சமையல் செய்யும் ஆட்கள் வந்துவிட்டிருக்க அவர்களுக்கு தேவையானவற்றை எடுத்து கொடுக்க ஒரு ஆளை நியமித்தான். பிறகு வெளியே வந்து கல்யாணம் நடக்கும் ஹாலில் இருந்த சேர்களை வரிசையாக போடச் சொல்லி ஆட்களுக்கு உத்தரவிட்டான். இரவு நடக்கும் ரிசப்ஷனுக்கு தனியாக ஒரு மேடை போடப்பட்டிருக்க அதை செயற்கை பூக்களால் அலங்காரம் செய்யும் நபரிடம் சில மாற்றங்களை சொன்னான். மறுபடியும் சமையல் அறைக்கு ஓடி அங்கிருந்த பெண்களிடம் மண்டபத்தின் மாடியில் இருந்த தங்கும் அறைகளை சுத்தமாக கிளீன் செய்ய சொன்னான். அங்கிருந்த அறைகள் மொத்தமும் மணமகளின் தோழிகளுக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தபடியால் தான் மணமகன் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் ஹோட்டலில் அறைகள் ஏற்பாடு செய்ய வேண்டியதாயிற்று. இந்த பரபரப்பிலேயே மதியம் ஒன் மணி ஒன்றானது. அவனுடைய அலைச்சலை பார்த்த சமையல் சீப்புக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. அவன் கையை பற்றி இழுத்து வந்து அவருடன் சாப்பிட அமர்த்தி கொண்டு அவனுக்கும் தனக்கும் உணவை பரிமாறினாள். பாலாவுக்கு இருந்த அலுப்பில் ஒரு நைன்டி அடிச்சிட்டு சாப்பிட்டா தேவலை போல இருந்தது. ஆனாலும் அந்த மனிதரின் அன்பை மறுக்க முடியவில்லை. பசியோடு அறக்க பறக்க சாப்பிட்டு எழுந்தான். மறுபடியும் வெளியே வந்து மண்டபத்தை ஒரு முறை சுற்றி வந்து எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டான். அதற்குள் அமுதனின் பேக்கரி ஆட்கள் சிலர் உதவிக்கு வந்துவிட பாலாவின் வேலைகள் பாதியாக குறைந்தது. வீட்டுக்கு போய் குளித்து உடை மாற்றி கொண்டு வரலாம் என நினைத்தவன் பஸ் பிடித்து அண்ணா நகர் வந்து அங்கிருந்து ஒரு ஆட்டோவில் ஏறி அமுதன் வீட்டுக்கு போனான். அங்கே இருந்த கல்யாண பரபரப்பில் அந்த வீட்டு நாய் கூட பாலாவை கவனிக்கவில்லை. அந்த பெரிய வீட்டின் பின்புறம் இருந்த அவுட் ஹவுஸில் ஒரு சிறிய அறை பாலாவுடையது. கதவை திறந்து உள்ளே போய் போட்டிருந்த உடைகளை களைத்து மாற்றுடையும் சோப்பும் எடுத்துக்கொண்டு தோட்டத்தில் ஒரு ஓரமாக இருந்த குளியல் அறை போய் குளித்துவிட்டு வந்தான். இந்த கல்யாணத்துக்காக பாலாவுக்கு சாந்தா இரண்டு உடைகள் எடுத்து கொடுத்திருந்தாள். ஒன்று நீல நிற ஜீன்ஸ் பேண்டும் அதற்கு மேட்சாக ஷார்ட் ஷர்ட் ஒன்றும், மற்றொன்று காலையில் திருமணத்தின் போது கட்டிக்கொள்ள விலை குறைவான பட்டு வேட்டி, ஒரு வெள்ளை சட் முழு சட்டை. இது ஊழியர்கள் அனைவருக்கும் பொதுவாக எடுத்தது. பாலா ஜீன்ஸ் பேண்டையும் டி சட்டையும் போட்டுக்கொண்டு வேட்டி சட்டையை ஒரு கவரில் வைத்து எடுத்துக்கொண்டு அறையை மூடிவிட்டு வெளியே வந்தான். வாட்ச்மேன் வந்து ஓய் பாலா, ஐயா கூப்பிட்றாரு என தகவல் சொல்ல பாலா பெரிய வீட்டுக்குள் நுழைந்தான். வீட்டு ஹாலில் ஏகப்பட்ட கல்யாண கூட்டம். அதில் அமுதனை தேடி அவரை கண்டுபிடித்து அருகில் போனான். அவரும் அவனை கண்டு கொண்டு வாழ மாப்பிள்ள, மண்டபத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சதா என கேட்கவும் காலையிலிருந்து செய்த வேலைகள் அனைத்தையும் பட்டியலிட்டு இவன் வரிசையாக சொல்லவும் அவன் தோளை தட்டிய அமுதன் அதுக்கு தான் புள்ள சொந்தக்கார பைய ஒருத்தன் கூடவே இருக்கணுங்கிறது என்றவர் பாலனை தோளோடு அணைத்தபடி சற்று தள்ளி போய் பாலா, நம்ம குவாலிஸில் பின்னாடி சரக்கு அட்டை பெட்டி இருப்பது இருபது இருக்கு. நீ காரை எடுத்துட்டு மண்டபத்துக்கு போய் எல்லாத்தையும் ஒரு ரூமில் இறக்கி பூட்டி சாவியை நீயே வச்சுக்க. நைட்டு நம்ம ஆளுங்களுக்கு மட்டும் ஆளுக்கு ஒரு பாட்டில் கொடு. அப்புறம் நீயும் அவனுங்களோட குடிச்சு கூத்தடிக்காத. கல்யாணம் முடிஞ்சதும் வீட்டில் வந்து நம்ம கச்சேரியை வச்சுக்கலாம்டா என அவன் காதோடு ரகசியமாக சொல்ல பாலா சரி என்று தலையசைத்துவிட்டு கார் சாவியை வாங்கி கொண்டு கிளம்பினான். அப்போதுதான் அவனை கவனித்த சாந்தா அவன் பின்னாலேயே ஓடி வந்து பாலா, நீ சாப்பிட்டியாடா என்று அக்கறையுடன் கேட்டாள். அவ்வளவு உறவினர்களுக்கு மத்தியிலும் தன்னை மறக்காது விசாரித்தவளை பார்த்ததும் மனசுக்குள் இந்த மகராசி என்னைக்கும் இப்படியே நல்லா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு சாப்பிட்டேன் அத்தை, நிறையா வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்றபடி நகர்ந்தவனை பிடித்து நிறுத்தியவள் அவன் சட்டை பைக்குள் சில நூறு ரூபாய் தாள்களை வைத்து செலவுக்கு வேணும்னா அப்பப்போ வந்து உன் மாமா கிட்ட நிற்காத, இதை வச்சுக்க என்று கூறிவிட்டு திரும்பியவள் ஏதோ ஞாபகம் வந்தவளாய் மறுபடியும் வந்து ஏலே உன் அம்மா பேச்சி ஊர்லேருந்து வந்துருச்சு, நீ பார்க்கலையா என்ன? இல்ல அத்தை, எல்லாரும் மண்டபத்துக்கு தானே வருவீங்க, அங்கே வச்சு பார்த்துக்கிறேன், இப்போ நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு வாசலை நோக்கி ஓடினான். அதன் பிறகு வந்த ஒவ்வொரு நிமிடமும் பாலாவின் வாழ்வில் மிகுந்த பரபரப்பானதாக மாறியது. ஊரிலிருந்து வந்த சொந்தங்களை வரவேற்று உட்கார வைத்தான். டேய் மச்சான், என்னடா மதுரைக்கு வந்து ரொம்ப கலராயிட்ட என்று பொறாமையுடன் சில நண்பர்களும், என்னடா மச்சான் இப்படி இளைச்சிட்ட என்ற அக்கறையான விசாரிப்புகளும், ஏலே என்னல ஃபாரின்காரன் மாதிரி பேண்ட் சொக்காலாம் போட்டிருக்கே என்ற உற்சாகம் நிறைந்த கூவல்கள் என எல்லாவற்றையும் தகுந்த பதிலோடு எதிர்கொண்டான். சரியாய் இரவு ஏழு மணிக்கு மணமகனும் மணமகளும் அலங்காரம் செய்யப்பட்ட காரில் வந்து இறங்கி ரிசப்ஷன் மேடையில் அமர்ந்தனர். மணப்பெண் உலகின் மொத்த அழகையும் குத்தகைக்கு எடுத்தது போல் இருந்தாள். ஏற்கனவே அழகாக இருந்த அவளை செயற்கையான அலங்காரங்கள் தங்க குடத்திற்கு பொட்டு வைத்தாற் போல் மேலும் மெருகூட்டி இருந்தது. அமுதனின் மகள் இவ்வளவு அழகியா என வியந்து போய் பார்த்தனர் கிராமத்திலிருந்து வந்த உறவினர்கள். அதற்குள் முதல் பந்தி ஆரம்பித்து விட்டதால் பாலா பரபரப்புடன் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். பாலாஜி ஒரு பக்கம் ஒரு வேலை சொல்ல அவன் மனைவி இன்னொரு வேலையை சொல்லி அவனை கடுப்பேற்றினர். அமுதன் பாலா இருவருக்குமே சொந்தக்காரன் ஒருவன் ஓடிக்கொண்டிருந்த பாலனை பிடித்து நிறுத்தி ஒரு ஓரமாய் தள்ளி கொண்டு போய், ஏல பாலா, இவ்வளவு அழகானவளை கோட்டை விட்டுட்டியேடா மச்சான். நானா இருந்தா இந்த ஒரு வருஷத்துல இவளை கரெக்ட் பண்ணி ஒரு புள்ளைய ரெடி பண்ணியிருப்பேன் என மேலும் கடுப்பேற்றினான். ஏற்கனவே சூடான பாலா இவன் வார்த்தையில் மேலும் சூடாகி, டேய் சுப்பு, கடுப்பேத்தாம கம்முன்னு அடுத்த பந்தியை போய் சாப்பிட்ற வழியை பாரு என்றான். ஏன்டா மச்சான் இவ்வளவு கடுப்பு என்றவாறு போதையில் நெஞ்சை நிமித்தினான் சுப்பு. பாலாவுக்கு அவன் உளறுகிறான் என்று தெரிந்தாலும் விட்டு கொடுக்கும் மனமின்றி, ஏலே சுப்பிரமணி வேணாம் போயிடு எச்சரித்து அவன் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு திரும்பி ரிசப்ஷன் மேடைக்கு மேடையை பார்த்தான். மணப்பெண் அலங்காரத்தில் தேவதையாக அமர்ந்திருந்தவளின் அழகு அவனை கொஞ்சம் ஈர்க்கவில்லை. மதுரைக்கு வந்த இந்த ஒரு வருடத்தில் சேர்ந்தாற்போல் நான்கு வார்த்தை கூட இவனிடம் பேசியிருக்க மாட்டாள் இந்த கர்வக்காரி. சரியான உம்முனா மூஞ்சி. இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. இவளை போய் கரெக்ட் பண்றதாம். ம்ஹும் எனக்கு வேண்டாம் இந்த அழகு பிசாசு. இப்படி மனசுக்குள் எண்ணமிட்டாலும் மனதின் மற்றொரு மூலையில் அந்த ரங்கேஷுக்கு மச்சம் இருக்கும் போல, இல்லைனா இப்படி ஒருத்தியை அசால்ட்டா தட்டிக்கிட்டு போக முடியுமா என்ற எண்ணம் வருவதை அவனால் தவிர்க்க முடியவில்லை. சட்டென்று இருக்கும் வேலைகள் ஞாபகம் வர தலையை உதறி நினைவுகளை களைந்து கொண்டு தனது வேலைகளை கவனிக்கப் போனான். இரவு பத்து மணியானது. ரிசப்ஷன் முடியவும் மணமகளின் நண்பர்கள் புக் செய்திருந்த ஹோட்டல் ரூம்களின் நம்பர்களை சொல்லி கார்களில் அனுப்பி வைத்தான். ஒரு சிலர் மட்டும் பாட்டு கச்சேரியை ரசிக்க தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.